எத்தனை ஆண்டுகள் என்ன உங்க அப்படி சொத்து தமிழ்நாடு பட்டா போட்டு கொடுத்துருக்கு உங்களுக்கு நீ வசனம் நாங்கள் வந்தால் நாங்கள் வந்தா சாடியை தூக்கி போடுவோம் நாங்கள் ஒழிச்சு போடுவோம் நாங்க வந்தா தாலிக்குதவங்க கொடுப்போம் நாங்க வந்தா கூட்டுற கொண்டு ரத்தம் பண்ணி போடுவோம் நாங்க வந்தா இதை பண்ணி போடுவோம் சேம் டிராமா இந்த அண்ணனை விட்டா உனக்கு நாதி கிடையாது எனக்கும் உங்களை விட்டா நாதி கிடையாது உன் மொழி வாழணும் உன் இனம் வாழணும் இந்த மண்ணின் மக்கள் எல்லாம் வறுமையின்றி செழுமையாக வாழணும் ஜல்லிக்கட்டு காளையை அப்படி அடக்க முடியாத காலையை எதற்கு எடுத்துனா தமிழன் மரபு ஜல்லிக்கட்டு காலையில் அடக்க முடியாத காலை எதுவோ அதுவே அடுத்த தலைமுறைக்கு இனப்பெருக்கத்துக்கு இருக்கும் இதுல இருந்து என்ன தெரியுது ஆட்டிலும் கோழியிலும் மாட்டிலும் கூட அடுத்த தலைமுறைக்கு வீரத்தை கடத்திய பரம்பரையில் வந்தவன் தான் என்பதை நீ என்ன விழிச்சுக்கணும் ஓட்டு போட போற ஒன்ன ஓட்டு போட போற ஒன்ன ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட கலங்கி நிற்காத திராவிட இளஞ்சூரியன் சூரியன்ல இளஞ்சூரியன் சூரியன்ல சின்ன சூரியன் குட்டி சூரியன் அப்படி வயிற்றுலேயே வச்சு வளர்ப்பாங்க கருணாநிதி ஐயா இருக்கார்ல ஸ்டாலின் ரொம்ப நாள் கங்கார் மாதிரி வளர்த்து வந்து அறுபத்தஞ்சு வயசுல தான் இளைஞர் வெளியில் வெளியில வர்றாரு இவரை நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வளர்த்து அப்புறம் இளைஞர் அணியில் ஒன்று சேர்க்குறாங்க இப்போ ஸ்டாலின் வைத்துக்குள்ள ஒரு கங்காறு குட்டி அதான் நம்ம தம்பி அப்படியே வச்சு பட்டம் சூட்டி உட்கார வச்சுருவாங்க இருபத்தொம்பது வருஷம்தான் ஆண்டுகள் தான் என் அருமை பெரும்பாட்டன் அருண்மொழியும் அவன் மகன் அரசந்த ஆண்டு இருக்கான் நீங்கள் எத்தனை ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் என்ன உங்கள் அப்பாமிட்டு சொத்து தமிழ்நாடு பட்டா போட்டு கொடுத்துருக்கு உங்களுக்கு தகர்த்தெரிகிறம்பாரு நீ தகர்த்தரிகிறம்பார் அதே வசனம் நாங்கள் வந்தால் நாங்கள் வந்தால் சுங்க சாடியை தூக்கி போடுவோம் நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிச்சு போடுவோம் நாங்கள் வந்தால் தாலிக்கு தங்க கொடுப்போம் நாங்கள் வந்தால் கூட்டுற கொண்டு ரத்து பண்ணி போடுவோம் நாங்கள் வந்தால் இதை பண்ணி போடுவோம் சேம் ட்ராமா சேம் ப்ளே ப்ளீஸ் இட் சேஞ்ச் இட் தட் இஸ் ஓல்டு இன்னும் ரொம்ப அவங்க தாத்தா காலத்துலேருந்து ஒரே திரைக்கதை வசனம்ங்க அவங்க தாத்தா பெரிய நாடக ஆசிரியர் ஆனால் அதே நாடகத்தை அறுபது வருஷமாக போட்டுக்கிட்டு இருந்தார் ரொம்ப பழசாக இருக்குது கொஞ்சம் மாற்றி போடுங்க ஒரு வசனத்தையாவது மாற்றுங்க ஆக அந்த வகையிலே இது எதற்காக குறிப்பிடுகின்ற ஏன் இதை சொல்ல வருகிறேன் என்றால் இந்த இடத்துல இந்த செய்தி எதற்காக நான் பதிவு செய்ய விரும்பல் எதையாவது ஒன்று பதிவு செய்ய பிளீஸ் தங்கை செல்வது பேப்பர் வேணும்ல அப்படின்னு சோரம் போயிடாத நல்லா இருப்ப எச்சரிச்சுக்க பிழைச்சிக்க இந்த அண்ணனை விட்டா உனக்கு நாதி கிடையாது எனக்கும் உங்களை விட்டா நாதி கிடையாது உன் மொழி வாழணும் உன் இனம் வாழணும் இந்த மண்ணின் மக்கள் எல்லாம் வறுமையின்றி செழுமையாக வாழணும் எல்லாருக்கும் கல்வி எல்லாருக்கும் மருத்துவம் கல்விக்கேற்ற வேலைவாய்ப்பு தூய குடிநீர் தடையற்ற மின்சாரம் நடக்க பதியான பயணிக்க சரியான பாதை பாதுகாப்பான சுற்றுச்சூழல் சுவாசிக்க நல்ல காற்று வருங்கால பிள்ளைகளின் பாதுகாப்பான வாழ்க்கைக்கு எல்லாம் உனக்கு வரணும்னா இந்த மகனை நீ கெட்டியா பிடிச்சிக்க என் தங்கச்சிக்கு ஒரு ஓட்டை போட்டு இந்திய நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி எங்க வார் பல பேர் வாழ்க்கையை நான் கெடுத்திருக்கேன் நீ நல்லா வாழணும்னு அவளை வேலை விட்டு வர சொல்லியிருக்கேன் படிச்சுக்கி இந்த ரெண்டு டாக்டர் படிக்கிறதை விட்டு வாங்கடான்னு இருக்கேன் பல பேர் வேலை விட்டு வந்து என் கூட நிற்கிறான் ஏன் தான் விழுந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதுங்கிற எங்கள் தலைவன் தத்துவத்தை ஏற்று நீ எங்களை மொத்தமாக சேர்த்து வீழ்த்தி இது பண்ணிடாத அண்ணன் கூட்டிகிட்டு போய் நம்ம பழப்பு கெடுத்துக்குச்சுன்னு சொல்ல வச்சுராத நான் என் பிள்ளைகளை வென்று பாராளுமன்றத்துக்கு அனுப்பினேன் என்ற பெருமையை எனக்கு தரலும் ஆக பெரும் ஆளுமைகளை தேடி தேடி பொறுக்கி பொறுக்கி இங்க நிறுத்திங்க ஏன் நான் பொறுக்கு விதை மரபினன் சேவலையும் சேவலையும் சண்டை போட என் முன்னோர்கள் வைத்தது வேடிக்கை பார்க்க அல்ல என் உடன் பிறந்தவனே கிடாயும் கிடாயும் கோத விட்டு கிடாச்செண்டை போட்டது வேடிக்கை பார்க்க அல்ல என் உடன் பிறந்தவனே ஜல்லிக்கட்டு காளையை அப்படி அடக்க முடியாத காலையை எதற்கு எடுத்துன்னா தமிழன் மரபு தோத்து போன சேவல் அடுத்த நொடி அடுப்பிலே கரியாகும் வென்ற சேவல் இனப்பெருக்கத்துக்கு வைத்திருப்பான் தோற்று போன கிடாய் கிடாய் கரியாயி மீதி கறி உப்பு கண்டமாகும் வென்ற கிடாய் இனப்பெருக்கத்துக்கு இருக்கும் ஜல்லிக்கட்டு காலையில் அடக்க முடியாத காலை எதுவோ அதுவே அடுத்த தலைமுறைக்கு இனப்பெருக்கத்துக்கு இருக்கும் இதுல இருந்து என்ன தெரியுது ஆட்டிலும் கோழியிலும் மாட்டிலும் கூட அடுத்த தலைமுறைக்கு வீரத்தை கடத்திய பரம்பரையில் வந்தவன் தான் என்பதை நீ என்ன விளச்சிக்கணும் அப்புறம் ஆட்டு மாட்டு கோழியிலேயே வீரம் பார்த்த வேணாம் என்ன எப்படி இருப்பேன் சோரம் போவனா நிமிந்துரு இந்த வாட்டி நிமிந்துரு ஓட்டு போட போற ஒண்ணு ஓட்டு போட போற ஒண்ண ஒதுங்கி நிக்காத கண்ட கண்ட கலங்கி நிக்காத உலகி மக்கள் சின்ன இந்த ஒளி வாங்கி சின்ன ஏ உழைக்கு மக்கள் சின்ன இந்த ஒளி வாங்கி பாடு பாடுவட்டம் ஆனாலும் துன்பப்பட்டோம் நாளோரும் நாள்தோறும் பாடு வட்டம் ஆனாலும் துன்பப்பட்டோம் இந்த நிலம் மாற யாராருக்க ஓட்டம் போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம் யார் யாருக்க ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம் இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற இந்த நில மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற அப்பா ஓட்டு போட போற அம்மா ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத உலக்கி மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன ஏறி போச்சு வாழ்க்கை நிலம் மாறி போச்சு ஏ வில ஏறி போச்சு வாழ்க்கை நிலம் மாறி போச்சு பாடுபட்ட ஏல சொன்னா பரிதவிக்கு நீக்க பாடுபட்ட ஏலச்சனம் பரிதவிச்சு நிக்கலாச்சு இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற ஏ இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிற்காத கண்டகண்ண சின்னங் கண்டு கலங்கி நிற்காத உலக்கி மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன ஏ உலக்கி மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் உண்மைக்கு நேர்மைக்கு தூய்மைக்கு எளிமைக்கு எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் வறுமைக்கு ஏழ்மைக்கு இது எல்லாவற்றையும் மாற்ற ஒழிக்க துடிக்கும் தலைமைக்கு ஒரே சின்னம் மைக்கு அதை கவனத்தில் வைத்து வாக்கு செலுத்துங்கள் ஆக சிறந்த கல்வியாளர் அறிவார்ந்த பெருமகளின் அன்பு தங்கை சத்யாதேவி அவர்கள் வணிகவியல் பேராசிரியர் யாதவா கல்லூரியிலே அவரை இந்த களத்திலே நிறுத்தியிருக்கிறேன் அவளே சொன்னது போல மூன்று பேர் ஆண்கள் ஒரே ஒரு பெண் அவள் வேலுநாச்சியார் வழியிலே வந்த மரத்தி கண்ணகி பெரும்பாட்டியார் மன்னன் அரசனிலே கால் சிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டியது போல எத்தனை பெரிய அரங்கு இருந்தாலும் இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அவள் எதற்கும் அஞ்சாமல் நீதியை நிலைநாட்டக்கூடிய பெருமகள் வீர மரத்த அவளை நம்புங்கள் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எளிய மகள் அவளுக்கு தந்து வெல்ல வையுங்கள் உங்களின் உரிமை குரலாக இந்த சின்னத்திலே இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்திற்குள் ஓங்கி முழங்குவாள் என் தங்கையை வெற்றி பெற செய்து இந்திய பாராளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்கள் வெற்றி அதை சொல்லும் எங்களின் இனக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்